ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 29ஆம் தேதி 14/8/2025 வியாழக்கிழமை. இன்றைய திதி சஷ்டி, இரவு 2:07 வரை, பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் ரேவதி, காலை 9:06 வரை, பிறகு அஸ்வினி. இன்றைய யோகம் நேத்திரம் 2, ஜீவன் பாதி, சித்த யோகமும் அமிர்த யோகமும் கூடிய நன்னாள். இன்று சுப நாள், சஷ்டி விரதம், ஆல சஷ்டி, மிகவும் சிறந்த நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் சார்ந்த நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன். நண்பர்களே, இன்றைய நாள் மேச ராசிக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சில சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்திலும் தீர்வு கண்டு மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் அமையும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரிய ஜெயமாகும். பரணி நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம் எடுத்த காரியம் கைகூடி வரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி வந்து சேரும், சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமும் மன மகிழ்ச்சியும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். ரோகிணி நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். வீண் வன்பு வழக்குகளில் ஈடுபடாமல் இருப்பது, வீண் வாக்குவாதத்தில் செயல்படாமல் இருப்பது மிகவும் நன்று. மிருக சீரிச நட்சத்திரம் சர்வ காரியத்திலும் ஜெயம், மனமகிழ்ச்சி வந்து சேரும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு எண்ணம் ஈடேறும், கை கூடும் நாள். சில சில சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். மிருக சீரிசம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் உடன் இருப்பவர்களால் சில சில பிரச்சனைகள் தலை தூக்கும், சிக்கல்கள் எதிரொலிக்கும். மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு சிறு சிறு சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டும் துயில் எழுந்தது போல் பிரகாசமான நாளாக அமையும். சில நேரத்தில் சில வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும்.
புனர்பூசம் 4ஆம் பாதம் சர்வ காரிய ஜெயம் வரும். பூசம் வாகனங்களில் பயணம் செய்யும்போது வேலை செய்யும் இடத்தில் சிறு சிறு இடையூறுகள், கை காலில் அடிபடுதல் இதெல்லாம் நடக்கும். கவனமுடன் இருக்க வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி கூடக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். தடைகள் விலகும், சிக்கல்கள் தீர்வாகும், சுபகாரிய பேச்சு நடக்கும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி கடக்கக்கூடிய ராசியாக சிம்மராசி. அதில் சில பிரச்சனைகள் எழுந்தாலும் மீண்டும் வெற்றியை தேடி பயணம் செய்யக்கூடிய ராசி சிம்மராசி. அதிலே இன்று மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். பூர நட்சத்திரம் சர்வகாரிய ஜெயம் உண்டாகும். உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் வெற்றி, சிக்கல்கள் தீர்வாகும், பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். சில நேரத்தில் சில தடங்கள் வரும், இருந்தாலும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். உத்திரம் 2, 3, 4 பாதம் சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி வரும். அஸ்த நட்சத்திரத்தில் சற்று நிதானம் தேவை. மன உளைச்சல் சங்கட்டங்கள் வர வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். சித்திரை நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி கூடக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும், சிக்கல்கள் தீர்வாகக்கூடிய நாள், நல்ல நாள். சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடன் இருப்பவர்களால் சொந்த பந்தத்தால் மன சங்கட்டங்கள் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி கூடும். விருச்சக ராசி நண்பர்களுக்கு சர்வ காரியமும் வெற்றி கிடைக்கும், சிக்கல்கள் தீர்வாகும், பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். விருச்சக ராசியில் விசாக 4ஆம் பாதம் சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். அனுச நட்சத்திரம் பயணத்தின் போது கவனம், சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாள். தனுசு ராசி அனைத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சிக்கல்கள் தீர்வு கிடைக்கும், பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடிய நாள் இன்றைய நாள். தனுசு ராசியில் அனைத்திலும் வெற்றி, தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். நில சம்பந்தப்பட்ட, சுபகாரிய சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட காரியங்களில் இன்று ஈடுபட்டால் அவர்களுடைய தொழில் அபிவிருத்தி அடையும். பிரச்சனைகள் சிக்கல்களாம் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். மூல நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் கைகூடி வரும்.
பூராட நட்சத்திரம் அனைத்திலும் வெற்றி, சிக்கல்கள் தீர்வு கிடைக்கும். உத்திராடம் 1ஆம் பாதம் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். மகர ராசி சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், சிக்கல்கள் அனைத்திலும் தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். சிறு சிறு சங்கடங்கள் வரும், இருந்தாலும் பொறுமையோடு இருந்தால் பிரச்சனைகளை தீர்க்கலாம். உத்திராடம் 2, 3, 4 பாதம் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி கூடும். திருவோண நட்சத்திரம் சற்று கவனம் நிதானத்துடன் இருக்க வேண்டும். சிறு சிறு மன சங்கட்டங்கள் வர வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். அவிட்ட நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். கும்பராசிக்கு அனைத்திலும் வெற்றி, பிரகாசமான நாள். சிக்கல்கள் தடைகள் விலகும். தடைப்பட்ட காரியமெல்லாம் இன்று கைகூடி வரும். இழந்த பொருளை நினைத்து சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாக, மீண்டும் இழப்பு ஏற்படாமல் இருக்க என்ன வழி என்ற யோசனை மேலோங்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் 3, 4 பாதம் சர்வகாரிய ஜெயம். சதய நட்சத்திரத்தில் உடன் இருப்பவர்களால் சங்கட்டங்கள் பிரச்சனைகள் ஏற்படும். உற்றார் உறவினால் சொந்தத்தால் பிரச்சனைகள் வரும். கவனமுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி கூடக்கூடிய நாள். மீனராசி அனைத்திலும் வெற்றி, சிக்கல்கள் தீர்வாகும், பிரச்சனைகள் தீர்க்கப்படும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். சிறு சிறு சங்கட்டங்கள் இருக்கும், இருந்தாலும் பொறுமையோடு இருந்தால் காரிய ஜெயமாகும். காரிய ஜெயமாவதற்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் சர்வத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 9 மணி வரை சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி அனைத்தும் கூடும். பிறகு சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். சிக்கல்கள் எதிரொலிக்கும், பிரச்சனைகள் வரும். கவனமுடன் இருந்தால் பிரச்சனைகளை தீர்க்க வாய்ப்பு ஏற்படும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று சஷ்டி விரதம். முருகப்பெருமானை வழிபட சர்வ காரியமும் ஜெயமாகும், சிக்கல்கள் தீர்க்கப்படும். நல்ல நாள் இன்றைய நாள், சுபமுகூர்த்த நாள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.